கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் நம்ம வந்து இந்த கல்யாண வீடுகள் எல்லாம் பார்த்திருப்போம். இந்த இலை இந்த இலை வந்து சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துறது. அதோடைய உருவாக்கம், அதை உருவாக்குனதே வந்து சாப்பிட்றதுக்காக தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். ஓகே, அதுக்கப்புறமேட்டு அதுக்கு இது கிடையாது. ஸோ அதோடைய டியூரேஷன் அப்படின்றது ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். நம்ம சாப்பிட்ற அந்த பத்து நிமிஷம் தான் அதை பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு தூக்கி போட்டுருவோம். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம செய்யக்கூடிய காரியம் என்ன, நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறைய ஊழியக்காரங்களே சொல்றாங்க. எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன் அப்படின்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த பவுல் அப்படின்ற ஒரு ஊழியக்காரன் சொல்றாரு, எல்லாருக்கும் நான் எல்லாம் ஆனேன் அப்படின்ட்டு. ஸோ இது பவுல் வந்து எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் அப்படின்னா, ஊழியத்து நிமித்தமா நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆயிட்டேன். என்னை வந்து ஒருத்தர் நிந்திச்சாலும் பரவாயில்ல, வாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டேன், தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்ப என்ன ஒரு நிந்திச்சாலும் பரவாயில்ல, என்னை உயர்த்தினாலும் பரவாயில்லன்ட்டு. ஆனா இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை வந்து எப்பவுமே மதிக்கணும், என்னை எப்பவுமே உயரத்திலே வச்சிருக்கணும், நான் எங்க போனாலும் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பந்தி கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் சேர் கொடுக்கணும், எனக்கு ஒரு ஒரு உயர்வை கொடுத்துட்டே இருக்கணும், எங்கேயுமே என்னை வந்து தலைகுனிய வச்சிடக்கூடாது, எங்கேயுமே எனக்கு தாழ்த்திடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு நினைக்கிறாங்க. இந்த நினைவு வந்து பிப்ளிக்கலி இது வந்து கரெக்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா, பிப்ளிக்கலி வந்து ஒரு ஊழியக்காரர் நம்மளுக்கு சொல்ற ஒரு விஷயம் இதுதான். உங்களை வந்து ஒரு சில டைம்ல ஒரு சில விதத்துக்காக பயன்படுத்துவார். ஒரு சில இடங்கள்ல நீங்க தான் முன்னாடி இருப்பீங்க, உங்களுடைய ரோல் தான் முதல்ல இருக்கும். ஒரு சில இடங்கள்ல நீங்க கொஞ்சமா பயன்படுத்தப்படுவீர்கள். ஸோ உங்களுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு டிசைட் பண்றது ஆண்டவர் தான், நீங்க கிடையாது. அதனால உங்களுடைய பயன்பாடு எதுவோ அதை மட்டும் முடிச்சுட்டு போறதுக்கு பாருங்க. என்னை வந்து எல்லா இடங்கள்லயுமே நான் உயர்த்தி வைக்கணும், எல்லா இடங்களுமே நான் முக்கியப்படுத்தணும். ஒரு கல்யாண வீடுன்னு போது கல்யாண வீட்டுல கல்யாண பையன் தான் அங்க முதன்மையானவன். அங்க போயிட்டு நான் நிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம கல்யாணத்துக்கு நம்ம நிக்கலாம், அடுத்த கல்யாணத்துக்கு அவங்க தான். அப்ப எல்லா இடங்கள்லயுமே நம்மளுக்கு ஒரு முதன்மை பிளேஸ் வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. இன்னொன்னு, ஊழியம் பண்ணக்கூடியவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கக்கூடிய நம்ம அதை வந்து கண்டிப்பாவே எதிர்பார்க்க கூடாது. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் பவுல் சொன்ன மாதிரி நாமளும் எல்லாருக்குமே எல்லாம் ஆவோம். முதன்மையான இடத்தை வந்து எப்பவுமே நம்ம விரும்பாது இருக்கிறது நல்லது. நம்ம நம்ம நம்மை நாமே தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் அதை கேட்ட ஒரு பிளேஸை வந்து நம்மளுக்கு கொடுப்பார். கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.